அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, விவிலியம் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்தவ வேத ஆகமமாகிய பைபிளின் இன்றைய வகுப்பு லூக்காவில் இயேசுபிரான் யூத பிராமணர்கள் தங்களை தாங்களே orthodox என்று சொல்லிக்கொண்ட யூத பிராமணர்கள் தாங்களுடைய புற ஆச்சாரங்களை பெரிதுபடுத்தி இயேசுபிரானையும் அவரது சீடர்களையும் இழிவுபடுத்தும் பொழுது அவர் அவர்களை கேட்கின்ற அந்த பகுதியைத்தான் கடந்த சில வாரங்களாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பகுதி எல்லா சமயங்களிலும் உள்ள பிராமணர்களுக்கும் எல்லா சமயங்களில் உள்ள நான் பிராமின்களுக்கும் பொருந்தும். அந்த ஒரு கேள்வியை தான் அவர் கேட்டார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கேட்ட அந்த கேள்வி இன்னமும் பதில் சொல்லப்படாமலே இருக்கிறது பிராமணர்களால். புறச்சடங்குக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களே, ஆனால் உங்கள் உள்ளத்தில் பொல்லாங்கு நிறைந்திருக்கிறதே, அதை சுத்தபத்தமாக வைத்து கொள்ள வேண்டாமா? அதை சுத்தப்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்ற ஒரு வார்த்தையை தான் கேட்டார். அந்த ஒரு கேள்வி அது இரண்டாயிரம் ஆண்டுகளாக பிராமணர்களுக்கு அந்த கேள்வி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இயேசுபிரான் சீடனான நான் அடியேன் சென்ட் பீட்டர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இங்கு வந்து அன்று எனது குருநாதர் உங்களை பார்த்து கேட்ட அதே கேள்வியை இப்பொழுது மீண்டும் கேட்கிறேன். பிராமணர்களே, புறச்சடங்கு புறமடி ஆச்சாரம் என்றெல்லாம் பெரிதுபடுத்துகிறீர்களே, உங்கள் உள்ளத்தில் பொல்லாங்கு நிறைந்திருக்கிறதே, அந்த உள்ளத்தை சுத்தப்படுத்தி கொள்ள என்ன செய்கிறீர்கள்? இன்று வரை பதில் இல்லை. அன்று இயேசு பிரானுக்கு கிடைத்த அதே பதில்தான் இன்று பிராமணர்களிடமிருந்து எனக்கும் கிடைக்கிறது. நீ பொய்யன், நீ துரோகி, நீ அவன் இவன் என்ற குற்றச்சாட்டுகள் தான் பதிலாக வருகின்றன. தவிர இந்த பதில்கள் தோற்றுவிட்ட பதில்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த பதில்கள் தோற்றுவிட்ட பதில்கள். மீண்டும் இதே பதில்களையே தருகிறீர்களே, இதற்கு மார்க் போட்டு உங்களை பாஸ் போட முடியாதே, மீண்டும் ஃபெயிலான பதில் தானே கொடுக்கிறீர்கள். அன்று இப்படி தவறான பதிலை கொடுத்து அதன் காரணமாக யூத சமயமே மொத்தமாக அழிவதற்கு காரணமாக இருந்தீர்களே பிராமணர்களே, வெளியிலிருந்து உள்ளே நுழைந்து தங்களை தாங்களே யூதர்கள் என்று ஏன் நீங்கள் உங்களை சொல்லிக் கொண்டீர்கள்?
அதில் அந்த யூதர்களிலேயே தாங்கள் orthodox ஜூஸ் என்று அப்படி ஏன் சொல்லிக் கொண்டீர்கள்? orthodox என்றால் உங்களுக்கெல்லாம் தெரியும், பிராமண யூதர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு புரியும். உங்களை நீங்களே பிராமண யூதர்கள் என்று சொல்லிக் கொண்டீர்களே, ஏன் அப்படி சொல்லிக் கொண்டீர்கள்? சொல்லியிருந்தால் உண்மையிலேயே நீங்கள் யூதராக இருந்தால் ஆதி யூதரான இயேசுபிரான் கேட்ட அந்த கேள்விக்கு நீங்கள் அப்பொழுதே சரியான பதில் சொல்லியிருந்தால் பாஸ் ஆகியிருப்பீர்களே. அதற்கு பதிலாக பதிலாக அவரை துரோகி என்று அவரை சிலுவையில் அறைந்து சித்திரவதை கொடுமைகளை செய்து கொலை செய்து அவருடைய சீடர்களையும் கொலை செய்தீர்களே. தவறான பதிலினால் வந்த ஆத்திரம் இது. ஆனால் அது காலப்போக்கிலே ஒட்டுமொத்த யூத சமயம் உங்களை நம்பி அந்த அப்பாவி ஆதி யூத சமய மக்களையும் சேர்த்து தானே அழித்தது. அங்கிருந்து இங்கு ஓடி வந்தீர்களே, எழுபது ஆண்டுகளில் ஒருவர் கூட இல்லாமல் அங்கே எங்கு செல்கிறோம் என்ற தகவலை தெரிவிக்காமல் மொத்த சதுசேய பிராமணர்களும் அங்கிருந்து காணாமல் போய்விட்டனர் என்பது இன்று இன்றைக்கும் இருக்கிறது அங்கு குறிப்பு. இங்கு தான் ஓடி வந்தீர்களே, ஓடி வந்து உங்களுக்கு வாட்டமாக சமண பௌத்தத்தில் நுழைந்து இங்கும் orthodox ஜெயின் orthodox புத்திஸ்ட் என்று திரும்பவும் அதே விளையாட்டை விளையாடி இந்து சமயத்தை ஆறாம் நூற்றாண்டு இறுதியில் ஓட்ட ஓட்ட அழித்து வைத்தீர்களே. பிறகு அப்படி சிவனும் இல்லை, பெருமாள் எல்லாம் இல்லை, உருவக்கடலாம் இல்லை என்று எல்லா கோயில்களையும் வழிபாடுகளை எல்லாம் நிறுத்திவிட்டு திருவாரூர் கோயிலை விளக்கரிக்க ஆள் இல்லாமல் இருண்டு கிடந்ததே எத்தனையோ நூற்றாண்டுகளாக நீங்கள் தானே செய்தீர்கள். மீண்டும் அதே அப்பர் பெருமானும் சம்பந்தரும் வந்து அடியேன் அங்கு சென்ட் பீட்டராக இருந்து உங்களிடம் போராடியா நானே தான் சம்பந்தராக வந்து வந்து ஆறாம் நூற்றாண்டு இறுதியிலே திரும்ப உங்களோடு போராட வேண்டியதாகிவிட்டது. அப்பொழுது நாங்கள் கேட்ட கேள்விக்கு இதே தவறான பதிலைத்தானே சொன்னீர்கள். அப்பர் சாமி கேட்ட கேள்வி சிவபெருமான் இருப்பதை நிரூபித்திரு நிரூபித்து விட்டாரே, எப்படி இல்லை என்று சொல்கிறேன் என்று கேட்ட கேள்விக்கு மீண்டும் அதே தவறான பதிலை தானே சொன்னீர்கள். நீ துரோகி, நீ பொய்யன் என்று சொல்லி அவரை சுண்ணாம்பு காலையில் போட்டு சூட்டு விஷத்தை வச்சு குடிச்சி யானையை விட்டு மெரிச்சி கல்லில் கட்டி கடலை தூக்கி அவ்வளோ கொடுமைகள் செய்தீர்களே. தவறான பதிலினால் தானே இதை செய்தீர்கள். இந்த தவறான பதில் மீண்டும் சைவ வைணவங்களை தூக்கி நிறுத்தி ஒட்ட ஒட்ட உங்களை நம்பிய சமணமும் பௌத்தமும் இந்தியாவில் ஒட்ட ஒட்ட அழிந்து விட்டது. இன்னமும் நீங்கள் சரியான பதிலை கற்கவில்லையே. இப்பொழுது இந்துடா என்று சொல்லி இங்கு வந்து ஜெயிக்கிற கட்சி அங்கட்சி என்று இங்கு வந்து இங்கு orthodox பிராமின் என்று கேட்பதற்கு ஆள் இல்லை என்றவுடன் அந்த பெரிய பெருமை வார்த்தைகளெல்லாம் திருடி அவை தன்னுடைய வார்த்தைகளாக ஆக்கி கொண்டு விடுவான். தகுதியே இல்லாமல் இன்னும் என்ன ஒரு ஒரு பிஏ எம்ஏ எம்பிபிஎஸ் பிஇலாம் பட்டம் வாங்கணும்னு நீங்கள் படித்து எழுதி பாஸ் பண்ணி தகுதியோடு அந்த பட்டம் வாங்கணும். அதுக்கு பதிலாக பிராமணங்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஏமாந்து விட்டுருந்தா அந்த பிராமணனை இவன் பிஏ பிராமணன், இவன் எம்ஏ பிராமணன், இவன் பிஇ பிராமணன், இவன் எம்பிபிஎஸ் பிராமணன் மாற்றிட்டு இருப்பான். எல்லாமே பிராமணர்களுக்குரியது அந்த பட்டெல்லாம். அப்போ எம்பிபிஎஸ் பிராமணன் தான் டாக்டரு, பிஇ பிராமணன் தான் இன்ஜினியர்னு ஆகியிருப்பான். இன்னும் கொஞ்சம் ஏமாந்து இருந்தால் போதும். நல்ல வேளை வெள்ளைக்காரன் வந்து புண்ணியம் கட்டிக்கினான், இங்கே வந்து அவன் மூலமாக இது நடந்தது. அதனால் திரும்பவும் அதே தான். அப்போது அந்த ஆறாம் நூற்றாண்டு இறுதியில் செய்த அதே தவறு இப்பொழுது இந்துடா என்று சொல்லிக்கொண்டு இங்கு வருணாசிரம தர்மம் என்ற பொய்யை கிருஷ்ணர் வாயிலே செருகி காலங்காலமா என்ற வார்த்தையை நீங்கள் அங்கு யூத சமயத்திலும் பயன்படுத்தினீர்கள், தோற்று போய்விட்டது. காலங்காலமா என்ற வார்த்தையை இங்கு சமண பௌத்தத்திலும் செய்தீர்கள், காலங்காலமாக இதான் முறை அப்படி என்று அது தோற்று போய்விட்டது. இப்பொழுது காலங்காலமாக பிராமணரை தான் கருவறை பூஜை செய்யணும்னு புழுவி அதுவும் காலங்காலமாக அதுவும் தோற்று கொண்டிருக்கிறது. இன்னும் நீ உங்களை நம்பிய உங்களை நம்புகின்ற ஒரு அப்பாவி கூட்டம் இங்கு இருக்கிறது. இப்போ இன்னும் நான் இதை கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டுவிட்டால் நமக்கு என்ன வம்பு என்று விட்டுவிட்டால், அங்கு ஆதி யூதர்கள் அழிந்ததைப் போல, இங்கு ஆதி சமணர்கள் அழிந்ததைப் போல, இங்கு ஆதி பௌத்தர்கள் அழிந்ததைப் போல, இங்கு ஆதி சைவர்கள் ஆதி வைணவர்கள் ஆறாம் நூற்றாண்டில் அழிந்து விட்டதைப் போல, மீண்டும் இப்பொழுது இந்து சமயம் என்ற பெயரிலே ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் மாத்திரம்தான் இதனுடைய இப்பொழுது இருக்கிற இந்து சமயத்தினுடைய வயது. அவர்களும் மீண்டும் உங்களை நம்பி அதே போல அழிவார்களே. எல்லாவற்றையும் காரணம் இந்த ஒரு கேள்விக்கு நீங்கள் தருகின்ற தவறான விடைதானே காரணம். இரண்டாயிரம் ஆண்டுகளாக நான்கு சமயங்களிலே, அதன் கிளை சமயங்கள் என்று பார்த்தால் இந்து சமயத்திலே ஆறு சமயங்கள் கிளை சமயங்கள், எல்லாவற்றிலும் நுழைந்த தகுதியே இல்லாமல் பிறப்பின் அடிப்படையில் நாங்கள் தான் orthodox என்று பிடுங்கி கொண்டு முதல் ஏமாற்றை அங்கு ஆரம்பித்து, அதற்கு பிறகு இன்று வரை புழுகு புழுகு என்று புழுகி, அதற்கு பிறகு உண்மையாளர்களை பொய்யர்கள், இவர்கள் துரோகிகள் என்றெல்லாம் பழி போட்டு நீங்கள் தந்து கொண்டிருக்கிற அதே தவறான விடைதானே. இன்னும் நீங்கள் புறச்சடங்கு, புற சுத்தபத்தம் இவைகளை மாத்திரமே பெரிதுபடுத்தி அன்று இயேசுபிரான் சொன்ன அந்த கேட்ட அந்த கேள்வியான உள்ள தூய்மை அகம் தூய்மை வாய்மையால் அமையும் என்கிறார் பார். இங்கே வந்து விடையே இருக்கிறது. புறந்தூய்மை நீரால் அமையும், வெளியில் நீ தண்ணியில் குளி குளிச்சு சுத்தப்படுத்திக்கணும். அகந்தூய்மை வாய்மையால் அமையும்னார். நீ உண்மை பேசினாதான் வாய்மை. ஆனால் இது அது உங்களால் முடியாது என்பதை மீண்டும் அண்ணாமலையாரிடம் நிரூபித்தீர்களே. அண்ணாமலையாரிடமே பொய் பேசி நீ பேசி பொய் பேசி ஆளாச்சே நீங்கள். நீங்கள் எப்படி வாய்மை பேசி அகந்தூய்மை ஆக முடியும்? அப்போ பிரம்மேந்திர ராமகிருஷ்ண ராமணர்லாம் என்ன, அவங்க பிறப்பிலேயே அவர்கள் உயர்ந்த பிறப்புகளாக வந்து அந்த உங்கள் இனத்திலே பிறந்து பிறகு தவறு என்று தெரிந்து பூணூல் எல்லாம் அறுத்து போட்டுவிட்டு இதெல்லாம் இல்லை என்று உண்மையை சொல்லி பிறகும் திருந்த முடியாதவர்களாக இருக்கிறீர்களே.
என்ன செய்ய போகிறீர்கள் என்று நான் உங்களை கேட்கவில்லை. உங்களை கேட்பதாக உங்கள் கேட்கிற சாக்கில் இந்த ஆதி சமய மக்களான நான் பிராமின் மக்களுக்கு நான் விழிப்பினைவை விழிப்பை ஏற்படுத்துகிறேன், இவ்வளோ என்னால் முடியும். இப்படிலாம் கேள்வி கேட்டால் பார்ப்பனம் திருந்தி விடுவான், பார்ப்பனத்தை திருந்தி விடுவான், பாப்பராவிகள்லாம் புரிஞ்சுக்கும் என்பதற்காக நான் இதையெல்லாம் <laughs> சொல்லவில்லை. எனக்கு தெளிவான தீர்மானம் செத்தும் கெடுக்கும் பிராமண ஆவிகள்னே தலைப்பில் ஒரு விழியம் போட்டிருக்கிறேன். செத்தும் திருந்த முடியாதவர்கள் வாழும்போதே திருந்தினால்தான் உண்டு. செத்த உடனே அது அதனுடைய விளைவுகள் தான் அங்கே போகும். நல்லவனாக இருந்து செத்தா ஆவிகள் உலகத்திலிருந்தே தவம் செய்து அங்கிருந்து மேல்நிலையை அடைய முடியும் என்கிறார் பிரம்மேந்திரர். ஆனால் அதுதான் இல்லையே, இவ்வளோ வஞ்சகம். இவர்கள் இயேசுவதெல்லாம் யாரை? இயேசுவை போன்ற புனிதர்களை, சென்ட் பீட்டரை போன்ற புனிதர்களை. கொலை செய்வதெல்லாம் யாரை? இயேசுவை போன்ற புனிதரை, சென்ட் பீட்டரை போன்ற புனிதர்களை, அப்பரை போன்ற புனிதர்களை. ஒரு சித்திரவதை கொடுமை செய்வதெல்லாம் இவர்களை. அதனால் வேறு எந்த இனமும் இதெல்லாம் செய்வதில்லை. கருத்து வேறுபாடெல்லாம் ஒன்று ஒன்று சண்டை கூட போட்டுக்கும். ஆனால் இந்த கொடுமைகளை செய்வது எல்லாமே இந்த பிராமண இனம்தான். அதனால் எனக்கு இந்த ஒன் ட்ரில்லியத்தின் ட்ரில்லியன்த்துன்னு சொல்கிறாங்க பாரு, அந்த அளவுக்கு கூட எனக்கு நம்பிக்கை கிடையாது. பிராமணர்கள் திருந்துவார்கள், அவர்களை திருத்த முடியும், அவர்களுக்கு உணர்த்த முடியும் என்ற நம்பிக்கையை எல்லாம் நான் வைப்பதே இல்லை. ஆனால் இந்த நான் பிராமின் சமூகத்திலே பிராமணரிடம் மண்டையை விற்று மரமண்டையாகி போய்விட்ட பாதிக்கு பாதி நான் பிராமினில் ஒதுக்கிட்டா கூட மீதி இருக்கிற பாதி சமுதாயத்தை சரியாக உண்மைகளை எடுத்து சொன்னால் அதில் பாதிக்கு பேர் பாதி, அதில் பாதிக்கு பேர் பாதி தேர்னாலே போதும் என்ற நிலையில் தான் நான் பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் இன்றைய தினம் இயேசுபிரானுடைய அந்த அகம் அகத்தூய்மைக்கு என்ன செய்ய போகிறீர்கள், அதுதான் முக்கியம் கடவுளுக்கு. கடவுள் உங்கள் நல் இதயத்தை தான் பார்க்கிறார் என்று இயேசுபிரான் சொல்லியிருக்கிறார். அந்த அப்போ இதயத்தை, பொல்லாங்கு நிறைந்த இதயத்தை நல் இதயமாக மாற்றுவதற்கான வேலை என்ன என்பதை சிந்தித்து அதை செயல்படுத்துவதே தான் உண்மையாக உங்களை உணர்த்தும், உயர்த்தும். அதை இன்றைய பாடமாக மீண்டும் எடுத்து மீண்டும் நிறைய வகுப்புகளிலே நான் இந்த அகம்புறம் அகம்புறம் என்பதை சொல்லிக்கொண்டே கடைசி வரை கூட இதையே கூட சொல்ல சொல்லலாம் கூட என்று இருக்கிறேன். ஆனால் இதுதான் மொத்த ஆன்மீக ஆன்மீகத்தின் மொத்த சாராம்சமே இயேசுபிரான் கேட்ட இந்த ஒரு கேள்வியில் இருக்கிறது. நீ ஆன்மீகத்தில் உயரப்போகிறாயா, இல்லை என்னால் சமயவாதம் செய்து சமய சண்டையில் போது ஊன் சாமி வஸ்தியா யான் சாமி மட்டமா, யான் சாமி வஸ்தியா ஊன் சாமி மட்டமா, சண்டையில் இறங்கி ஒருத்தவங்களை வெட்டி மாலை போகிறீர்களா?
அதனால் அது இல்லை, இது எல்லா சமயத்திலும் எல்லாமே மனிதர்கள் தான். எல்லா சமயங்கள் தோற்றுவித்தவர்களும் அந்த உள்ள தூய்மையைத்தான் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறார்கள். அதுக்கு அதற்கு செல்ல விடாமல் தடுப்பது பிராமணர்களுடைய வெற்று வாதங்கள். பெரிய வாதம், பெரிய அறிவாளி மாதிரி கேட்கறது. அப்படி அவன் கேட்டோன்னா அவனுக்கு நீ பதில் சொன்னால் அந்த மனிதத்தன்மை இருக்கிறவங்களும் புரியும். நான் வந்து அந்த எமர்சனில் இருந்தேன். அப்போது வெளிநாட்டு கிறிஸ்தவர்கள் என்னை தாக்கி கேட்ட கேள்விக்கு நான் சரியான பதில் சொன்ன உடனே அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அதை ஒப்புக்கொண்ட பிறகு ஒன்ஸ் ஃபார் ஆல் திரும்ப அந்த கேள்வி கேட்கல. அதன் அடிப்படையிலே மேற்கொண்டு சென்றார்கள் அவர்கள். ஆனால் அதே இங்கே பிராமணர்கிட்ட வந்தோடனே இங்கே யாஹூ ஆன்சர்ஸ் அதை மூடிட்டு யாஹூ சொன்னோடனே இங்கே பிராமணன் கேள்வி கேட்குறான். அதுக்கு நான் பதில் சொல்லணுன்னே சரின்னு ஒப்புத்துக்கிறான். ஒப்புத்துக்கினா நான் வேறு இடத்துல போய் இதே கேள்வி கேட்குறான். இதுதான் வித்தியாசம். மனிதத்தன்மைக்கும் பிராமணத்தன்மைக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அந்த ஒப்புக்கிறத கூட உண்மையாக ஒத்துக்கல, ஒத்துக்கினா மாதிரி நடித்து அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறான், அவ்வளோதான். தெரியுதா? அதனால் பிரம்மேந்திரர் சொல்கிறது தான் இது, மாறாத மனிதன் மனி மரணத்திற்கு ஆளாகிறான். சொல் மாறாத மனிதர்கள் தான் சொல்ல, நான் சொல்ல நீ கேளு, அவ்வளோதான். அது ஒன்று தான் நான் சொல்கிறேன், நீ கேட்டு, நீ சொல்கிற நீ கேளு, அவ்வளோ. இப்படி இருக்கிறவன் எப்படி மாற முடியும், எப்படி திருந்த முடியும்? நான் தமிழ் என்ன சொல்லுது? திருந்திய வாழ்க்கை அமிழ்தினும் இனிது. திருந்தினால் உனது வாழ்க்கை அமிழ்தை விட இனிதுன்னு சொல்கிறேன். ஆனால் இது திருந்த திருந்தக்கூடாத தீர்மானமாக இருக்கிற ஒரு இனம், நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும் அப்படின்ற புடிவாதம், புரட்டு புடிவாதமாக அதை ஆயிரம் ரெண்டாயிரம் வருடமாக அதை வலிமைப்படுத்தி வைத்திருக்கிற இந்த இனம், நான் போய் நம்புவேன். இதெல்லாம் சொன்னால் கேட்டு ஐயோ நம்ம அகம் தூய்மையை பற்றி நம்ம நினைக்கவே இல்லை, அந்த உள்ளத்தில் பொல்லாங்கு நிரப்பி இருக்கிறதை அதை சரி செய்கிறதுக்கு என்ன செய்கிறதுன்னு நம்ம நினைக்கவே இல்லை, தனிமையில் கூட ஃபீல் பண்ணுன்றீங்க. எனக்கு கீரல் கூட அதான் சொல்கிறேன், ஒன் ட்ரில்லியத்துன்னு சொல்கிறேன், ஒன் ட்ரில்லியன்த்து கூட எனக்கு அந்த நம்பிக்கைலாம் இல்லை. நான் நான்பிராமி மக்களாக நீங்கள் அன்பு சொன்னதைப் போல் பார்ப்பனனிட மண்டை விட்டு மரமண்டி ஆகி போனால் அந்த மண்டைகளை ஒதுக்கிவிட்டு மீதி இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக சிந்தித்தீர்களே ஆனால், செயல்படுவீர்களே ஆனால் நீங்களும் கடவுளின் குழந்தைகளாக உயர முடியும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படுகின்ற வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அந்த ஒன்றிற்காக தான் நான் தொடர்ந்து இவளை சொல்லிக்கொண்டே இருக்கேன். இவருடைய கெடுதி பெரிசாக இருப்பதனால் இதை உடை உடை என்று உடைத்து கொண்டே இருந்தால்தான் இதிலிருந்து கிளம்பி அவன் ஆத்ம சாதகத்தில் முன்னே வரும் பொழுது அவனை கெடுத்துடாமல் இருக்கும் இருக்கிறதுக்காக இதை நான் இதை ஒரு இதை வந்து அந்த ஷார்ட் வீடியோன்ற மாதிரி இதை இப்போ சமயமாக ஒன்று போட்டுருக்கிறேன். அதை உடனே மீதியெல்லாம் அறநூறு வியூஸ் வேணும்னா இது ஒரு முப்பத்தி ஏழு பேர் தான் பார்க்குறான், ஐம்பத்தி அப்படி கா அவங்க உட்காந்துக்கிற பார்ப்பான். இது பரவிடக்கூடாது அந்த அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் அவன் பண்ண அவன் வேலையை செய்கிறான். அதனால் யூடியூப்பை நம்பி ஐலசான்னு நான் அந்த மாதிரிலாம் போகிறதே அப்போ கூட நான் முட்டாளாயிடுவேன்.
அவைகள் இரண்டாம் பட்சம் ஒரு செகண்டரியாக ஏதோ ஒன்று. ஒரு பிராமணன் என்பதை ஆளை இழுத்து விட்டார். அப்புறம் அவரு தப்பு தப்பாக திட்டுறவங்களெல்லாம் கண்டுக்காமல் அதெல்லாம் கமெண்ட் எல்லாம் பண்ணுவோம் தான் வேறு வழியில் நம்ம ஆளுங்க இறங்குனாங்க. சாமி இது மாதிரி விட்டா அவ்வளோதான், அவர்கிட்ட ஒரு பன் ஜாலியாக இருக்கிறாருன்ட்டு அப்புறம் தான் இப்படி போயிட்டு அப்படி போகுது அது. அதனால் அதை நான் அதை பேஸ் பண்ணிலாம் என்னால் செய்ய முடியாது. அந்த மாதிரி என்னால் இது பண்ண முடியாது. அப்படியே நாற்பதாயிரம் பேர் வந்தால் பெரிய சாமியார், நாலே பேர் வந்தால் தட்சிணாமூர்த்தியாக இருந்தாலும் நாலே பேர் தான் போன வாரம் ஒரு சின்ன சாமியார். அது அறியாமையில் இருக்கிறவங்க இது அவ்வளோ பெரிய பிரம்மேந்திரர் இந்தியா முழுமைக்க ரெண்டு பேரை நான் தேத்திட்டேனாலே எனது வர வெற்றின்னார். அப்புறம் கடைசியில் ஒருத்தனை தேத்திட்டாலே போதும் வெற்றின்னார். நான் ஒருத்தன் தேறி இருக்கிறேன், அவருடைய வெற்றி தான் அது. ஆனால் அது அவர் சொல்கிறதுக்கு முன்னே அவர் சமாதி ஆகிட்டார். அவர் இங்கே வந்து பாராட்டினார், கவிதையில் எல்லாம் எழுதியிருக்கிறார். அதனால் இப்படி தான் இருக்கும் உண்மையான ஆன்மீகன்றது. இயேசு பிரான் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டே சீடர்கள் தான் இருக்கும், பன்னிரெண்டே அப்போஸ்தலர்கள், அப்புறம் எழுபது எழுபத்தி ரெண்டு சீடர்கள்னு அவங்க இருப்பாங்க. அதுலேயும் இந்த பன்னிரெண்டு பேர் இப்படி தான் இருக்கும். சிவபெருமான் எடுத்தோன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தான். பெருமாள் எடுத்தோன்னா பன்னிரெண்டு ஆழ்வார்கள். புரியுதா உங்களுக்கு? உண்மையிலே தேரக்கூடியவர்கள் இப்படி தான் இருப்பாங்க, ரொம்ப அரிதாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது நோக்கரிய நோக்கி நுணுக்கரிய நுண்ணுணர்வு. மீதி பேர்லாம் இப்படி இருப்பான். ஒரு மடம் ஏற்படுத்தி பீடாதிபதி ஏற்படுத்தி அதில் அடுத்த சிஷ்ய கொடி, அதில் ரகசியமாக இவன் வந்துட போகிறான்னா அவனை கொலை பண்ணிட்டு மீதி இவன் வந்துடுறது. அப்புறம் அவன் தற்காப்பு தற்காப்புன்றப்பல கடவுளை என்ன பண்ணுறதுக்கு பதிலாக கதையை மட்டும் நம்மளுக்கு சொல்லுவான். யானை வந்து முதலை பிடிச்சி அதிமூலம் கத்துச்சு, அப்போட பெருமாள் வரல, ஏன்னா வாலில் அந்த மரத்துக்கு டைட்டாக பிடிச்சின்னு தன் பலத்தையும் நம்பிச்சான், அதனால் பெருமாள் போலையான். அப்புறம் லட்சுமி தேவி கேட்டாங்களா, ஏன் போல அவர் தன்னை நம்புது, அது அதை நம்புற வரைக்கும் அது விடணும். அதுக்கப்புறம் அந்த புடியும் விட்டுட்டு வாதி மூலம் கத்தணும் தான் இறங்கி வந்து அந்த முதலைய முதலிக்கிட்ட இருந்து அந்த காப்பாற்றுறார். தெரியாத தும்பிக்கை ஆழ்வார்னு இன்னமும் இருக்கிறது கோயிலில். அப்போ இதெல்லாம் உனக்கு தான் சொல்லுவான், நீ உனக்கு அதெல்லாம் சொல்லிட்டு ஊருக்கு தான் உபதேசம் உனக்கு இல்லடின்ற மாதிரி இவன் பாதுகாப்புக்கு அந்த பெருமாளை மட்டுமே நம்பணும்ல. நிறைய சங்கங்கள், செயற்கை சங்கங்கள், ஆஞ்சநேயர் பேரில் சங்கம், ராமர் பேரில் எல்லாமே இவன் வேலையே இதே தான். அந்த பெரிய உயர்ந்த வார்த்தைகள்லாம் பிடிக்கும் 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 அதெல்லாம் பண்ணி யூஸ் பண்ணுவான். அதை எப்படி யூஸ் பண்ணால் தப்பு தப்பாக யூஸ் பண்ணி அது பேர் அடியில் நின்று எல்லா கெடுதலையும் செய்யும். இதுதான் பிராமணன். அங்கேருந்தே யுத சமயத்துலேருந்தே அங்கே ரபீஸ்ன்ற வார்த்தையை பிடுங்கி அதை பண்ணினது தான் இங்கே வந்தோடனே இந்த மாதிரி என்ன செய்யறது தெரியுதா? அவன் அவனை போய் ஏன்னா ஏன்டா நீங்கள் இந்த மாதிரிலாம் ரகசியமான கூலிப்படை வச்சுக்கிறது, பிராமண பீடாதிபதி சங்கம் வச்சு இவனை கொலை பண்ணணும்னு ரெசல்யூஷன் முறையாக பாஸ் பண்ணி அப்படி கொலை பண்ணுறதான் என்னடா இதெல்லாம்? ஏன்டா ஆதி மூலம்னு வாழை விட்டுட்டு கற்றுங்களாண்டா. ஒரு உங்களை அழிக்கிற முதலையாக இருந்ததுன்னா பெருமாளே வந்து இறங்க போகிறாரு.
இவங்களுக்கே நல்லா தெரியும் எல்லாம் எல்லாமே டூப்ளிகேட்டு சுமணம் காட்டி. ஆனால் அந்த சைலண்ட் பீரியட் ஆஃப் ஸ்பிரிச்சுவல்ஸில் இவங்களை தட்டிக்கிறதுக்கு ஆள் வர மாட்டாங்க, அவ்வளோ பெரிய ஆள் வரவே மாட்டாங்க. எல்லாம் சின்ன சின்ன எல்லாம் தட்டி அதை வெற்றி பெற்றுருவாங்க, அதை காலி பண்ணிட்டுமே. அவன் கர்மம் அவன் ஆயிடுச்சு, இவன் தான் கொலை பண்ணுவான். பண்ணிட்டு அவன் கர்மம் நம்ம கையால் சாகணும்னு இருந்தது. எல்லாத்துலேயும் அவனுக்கு விற்பனை இருக்கு. ஆனால் இதில் கோட்டை விட்டா மிகப்பெரிய மகான்களின் பார்வையில் தேராதவர்கள் இவர்கள், கடவுளின் பார்வையில் தேராத காஞ்சி பெரியவர். புரியுதா? அது அந்த ஒரு எக்ஸாம்பிள் வச்சு உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இந்த புற விஷயங்கள் இவங்களுடைய இது என்ன இருக்குது. ஆனால் உள்ளத்தின் தகுதி தான் அங்கே மேலிடத்தில் எடுத்து கொள்ளப்படுகிறது. அதில் அவரே தேரல, அப்புறம் அவர் கடவுள்ன்றாங்களாம், இன்னும் அப்படி சொல்கிறோம், அவர் கடவுளாவே நினைக்கிறாங்க ஜனங்க, அவன் போட்டுனே இருக்கிறான் அப்படியே. இப்படி தான் புரியுதா? அதனால் அந்த கும்பலை மொத்தமாக ஒதுக்க தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து தனிப்பட்ட முறையில் ஆன்மீகம் என்பது தனிப்பட்ட முறையில் நீ முன்னேறி தேறுவதுதான் ஆன்மீகம். பிரம்மேந்திரர் சொல்கிற பா பிரம்மத்தை உணர்ந்தவர்கள் சொல்லும் பொழுது ராஜபாட்டை போல அகலமாக தெரியும் ஓஹோன்னு. ஆனால் நடக்கும்போது அது ஒத்தையடி பார்த்தா நீ தனியாக தான் நடந்து போகணும்னு. அவ்வளோ அவ்வளோ பெரிய உண்மைகள் அது அவர் சொன்னதெல்லாம். அதனால் யேசுபிரான் சொல்ல இந்த உபதேசத்தை மீண்டும் இந்த வாரமும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அந்த அகந்தூய்மைக்கு நாம் என்ன செய்கிறோம்? உள்ளத்தில் பொல்லாங்கு இல்லாமல் அந்த நல்லிதயமாக்குவதற்கு, பொல்லாங்கு இதயத்தை நல்லிதயமாற்றுவது நாம் என்ன செய்கிறோம்? அது கடவுள் பார்வை தான் தேரணும். அதை போய் நீ பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்குறது கிடையாது. இது நீ என்ன நினைக்கிற, நீ தான் ஒரு கொலையை நல்லவன்னு நினைக்கிறான் அப்படி அவன் சொன்னான், அவன் அப்படியே நல்லவன்ட்டான் அவன். இது எல்லாமே பொய் புசுக்கு போங்க. புரியுதா? குரு இறைவனை உணர்ந்த சத்குருவின் பார்வையில் தேரணும். அப்படிதான் என்ன பிரம்மேந்திரர் வளர்த்தார். எல்லாம் எல்லாரும் கமெண்ட் அடிக்கும்போது சொன்னார், நான் நீ சரியாக இருக்கிறாய் என்று சொல்கிறேன், உனக்கு அது போதுமே. இறைவனை உணர்ந்த சத்குரு, கடவுள் நீ சரியாக இருக்கிறாய் என்று என்னிடம் சொல்லுகிறான், அது போதும் உனக்கு, போய் நேருன்னு அப்படிதான் என்னை தேத்தின்னு வந்தார். அந்த சமுதாயத்தின் விமர்சனங்களை பார்த்து அது நீ நல்லா ஒன்று அப்படியே ஐஸ் வச்ச மாதிரி வாங்கின்னுறது, பூனையை தடவி கொடுத்தா வாங்கின்றது, அந்த மாதிரி எல்லாம் போகவே கூடாது. ஃபைனல் அங்கே தேரணுமா, நம்ம சத்குரு பார்வையில் தேரணுமா, இறைவனின் பார்வையில் தேரணுமா? சத்குருன்னா என்ன தெரியலையா? சத்துனா இறைவன், இறைவனை உணர்ந்த குரு தான் சத்குரு. மற்ற குருவுகளும் வழிகாட்டினால் கூட நல்ல வழி காட்டினாங்க, அவங்களுக்கு போத குருன்னு பேர். புத்தகத்தை படித்து படித்து சொல்லுவாங்க, இவ்வளோதான். அவளே நல்ல குரு கெட்ட குரு இருப்பாங்க, அது போத குருலையே. சத்குருன்ற இறைவனை நேரடியாக தெரிந்தவர். அது இயேசுபிரானுடைய இந்த உபதேசத்தை நீங்கள் கை கொண்டு உங்களது இதயத்தை நல்ல இதயமாக மாற்றிக்கொள்வதற்காக பயணப்படுங்கள். இயேசுபிரானுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.